DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நன்றி மறந்த பிச்சைக்காரன் என்ற தலைப்பிலே நான் படித்ததில் எனக்கு பிடித்த ஒரு சிறு கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். கணபதி ஒரு பிச்சைக்காரன். அந்த கோயில் அடியில் இருந்து எந்த நாளும் பிச்சை எடுத்து கொண்டிருப்பார். ஆகவே இவற்றை பார்த்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த வழியால் அந்த கோயிலுக்கு செல்கின்ற ஒரு தொழிலதிபர் பார்த்து கொண்டு போகின்றார். 2-3 நாட்கள் கழித்து அவர் அந்த இளைஞனை வந்து கேட்கின்றார், நீர் ஒரு வாட்ட சாட்டமான இளைஞனாக இருக்கிறீர், ஏன் பிச்சை எடுக்கின்றீர் என்று கேட்கிறார். அதற்கு அவன் சொல்கின்றான், நான் ஒரு பட்டதாரி, நான் எவ்வளவோ இடத்தில் வேலை தேடியும் எனக்கு யாருமே எனக்கு உதவவில்லை, எனது குடும்பம் மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்றது, அதனால் தான் நான் இந்த தொழிலை செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு கேட்கின்றான். உங்களை பார்க்கும்போது ஒரு தொழில் அதிபர் போல தெரிகின்றது, எனக்கு ஒரு வேலை தருவீர்களா என்று கேட்கின்றார். ஆகவே இந்த ஏழைகள் மீது இரக்கம் கொண்ட அந்த தொழிலதிபர், நான் உனக்கு வேலை தருகின்றேன் என்று சொல்லி போட்டு சொல்கின்றார். நான் உனக்கு ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய மாதிரி ஒரு கடையை போட்டு தருகின்றேன், அந்த கடைக்கான முதலீடு அனைத்தும் உனக்கு தருகின்றேன், நீ ஆனால் ஒரு நிபந்தனை, உனக்கு கிடைக்கின்ற லாபத்திலே 10% எனக்கு தர வேண்டும் என்று சொல்கின்றார். முதலில் அவர் அந்த 10% என்று சொல்லாமல் உனது லாபத்திலே எனக்கு ஒரு பங்கு தர வேண்டும் என்று சொல்லி சொல்ல இவன் கேட்கின்றான், அந்த லாபத்திலே 90% உங்களுக்கு தருகின்றேன், ஒரு 10% நான் எடுக்கின்றேன். இல்லை இல்லை, 5% நான் எடுத்துக்கொண்டு 95% உங்களுக்கு தருகின்றேன், ஏனென்றால் என்று எந்த ஒரு முதலீடும் இல்லாமல் நீங்கள் எனக்கு வேலையை தருகிறீர்கள் என்று அவர் சிரித்து கொண்டு சொல்கின்றார். இல்லை, 10% எனக்கு தந்தால் காணும், மிகுதியை நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லி, ஆகவே அந்த தொழிலதிபருடைய காலிலே விழுந்து இந்த பிச்சைக்காரன் வணங்குகின்றான். இவ்வாறு ஒரு நல்ல மனதுள்ள உங்களை நான் காணவில்லை என்று சொல்லி போட்டு இவர் கூட்டிக் கொண்டு செல்கின்றார். சென்று ஒரு கடையொன்றை தொடங்கி அந்த கடையில் நல்ல வியாபாரம் போகின்றது. ஒவ்வொரு நாளும் அந்த தனக்கு வருகின்ற லாபத்திலே 10% அந்த முதலாளிக்கு கொடுத்து கொண்டு வருகின்றார். ஒரு 2-3 மாதங்கள் போக நல்ல வியாபாரம். ஆகவே இவர் வசதியாக வந்து விட்டார். ஆகவே இவர் தனக்கு ஒரு வீட்டை கட்டுகின்றார், ஒரு மாடி வீடு ஒன்றை கட்டுகின்றார், ஒரு கார் ஒன்றை வாங்குகின்றார். அவர் நல்ல வெள்ளை வேட்டி, மைனர் செயின், கையில கை செயின் எல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு தொழில் அதிபர் போல மிகவும் கம்பீரமாக அந்த வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார். இவற்றை பார்த்த அந்த வேலை கொடுத்த அந்த தொழில் அதிபருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு இளைஞனுக்கு நல்ல வழிகாட்டியாகத்தான் இருந்திருக்கிறேன் என்று. ஆனால் சிறிது காலம் போக அந்த இளைஞன் இவருக்கு கொடுக்கின்ற அந்த 10 வீதத்தை நிறுத்திவிட்டார். ஏனென்றால் அவருக்குள்ளே ஒரு கர்வம் ஒன்று வந்துவிட்டது. நான் கஷ்டப்பட்டு உழைக்கின்றேன், ஏன் இவருக்கு நான் உழைக்கிறதில் கொடுக்க வேண்டும் என்று. அது எல்லோருக்கும் அந்த ஏணிகளை ஏற்றிவிட்ட ஏணிகளை தள்ளிவிடுற ஒரு குணம் ஒன்றோ என்னவோ தெரியவில்லை. அந்த குணம் இந்த பிச்சைக்காரனையும் தொற்றிக் கொண்டது. ஆகவே இவருக்கு நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த 10 வீதத்தை இவர் கொடுக்காம விடுகின்றார். ஆகவே அந்த தொழிலதிபர் வருகின்றார். அவருக்கு அந்த 10 வீதம் பெரிதல்ல, ஆனா ஒருவர் செய்த உதவியை நன்றி மறவாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அவர் அந்த 10 வீதத்தை வேண்டிக் கொண்டிருக்கின்றார். அவர் வந்து கேட்கின்றார், சந்தோஷம், நீ நல்ல தொழிலதிபராக வந்து விட்டாய், உன்னை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் நீ இப்ப ஒரு வருடமாக எனக்கு தர வேண்டிய அந்த 10 வீதத்தை தரவில்லை என்று சொல்ல இவர் சொல்கின்றார், நான் ஏன் உங்களுக்கு தர வேண்டும்? நான் கஷ்டப்பட்டு உழைக்கின்றேன், உழைத்து நான் சம்பாதித்து விட்டு அந்த 10 வீதத்தையே உங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். இந்த தொழிலதிபர் சிரித்து விட்டு ஒன்றும் பறையாமல் இவர் வீடு செல்கின்றார். பாருங்கள், உண்மையிலே அந்த தொழிலதிபரினுடைய நோக்கம் ஒரு நல்ல மனப்பாங்குள்ள சமூகத்துக்கு பொருத்தப்பாடான ஒருவரை உருவாக்க வேண்டும், நன்றி மறவாத ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தால், ஆனால் அந்த ரோட்டிலே இருந்து பிச்சை எடுத்த அந்த பிச்சை எடுத்து தொழில் அதிபரான அந்த இளைஞன் இன்று தான் வசதியாக வந்ததும் தன்னை வாழ வைத்த, தன்னை வழிப்படுத்திய அந்த பெரியவரை, அந்த தொழிலதிபரை மறந்து விடுகின்றார். ஆம் நேயர்களே, அவ்வாறுதான் இன்று எங்களுடைய சமூகத்திலே பல பேர் தங்களை தூக்கிவிட்ட அந்த ஏணிகளை மறந்து விடுகின்றார்கள். நாங்கள் ஒருவர் செய்த அந்த சிறு உதவியானாலும் அந்த உதவியை ஞாபகத்தில் வைத்து செய்ய வேண்டும். யாருக்கு கணக்கு கொடுக்கணுமோ இல்லையோ அந்த கடவுளுக்கு நாங்கள் கணக்கு கொடுத்தவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறி நாங்கள் நன்றி மறவாமல் வாழ வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.